நடைப்பயிற்சியில சாதாரணமா நேரா நடந்து போறதை விட எட்டு வடிவத்துல நடந்தோம்னா உடம்புக்கு சக்தியும் ஆரோக்கியமும் அதிகமா கிடைக்குது. எட்டு போடுறவனுக்கு நோய் எட்டி போகும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. இந்த எட்டு நடைப்பயிற்சி சித்தர்கள் காட்டிய ஒரு வழி. எட்டு வடிவ நடைப்பயிற்சிய எங்க செய்யணும், எப்படி செய்யணும், இதனால அப்படி என்னதான் நன்மை, யாரெல்லாம் இதை செய்யக்கூடாது அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த எட்டு நடை பயிற்சிய மண் தர, சிமெண்ட் தர, தார் ரோடு, இது மாதிரி எந்த இடத்துல வேணாலும் செய்யலாங்க. மண் தரையா இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. ஒரு அறையில இல்லைன்னா ஒரு வெட்ட வெளியில கிழக்கு மேற்கா ஒரு கோடை வரைஞ்சுக்கணும். ஒரு பன்னெண்டு அடி இடத்தை விட்டுட்டு திரும்பவும் ஒரு கிழக்கு மேற்கா ஒரு கோடு வரைங்க. இந்த ரெண்டு கோட்டுக்கும் நடுவுல வடக்கு தெற்கா ஒரு எட்டு எண்ணெய் வரையணும். சாக் பீஸ் இல்ல கோலமாவு, இதை எதுல வேணாலும் வரைஞ்சிக்கலாம். டூ வீலர் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு நம்ம போடுற எட்டு மாதிரி அது இருக்கணும். அடடா, எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் இடம் இல்ல, வெளியில போய் செய்யறதுக்கும் நேரம் இல்ல அப்படின்னு சொல்றவங்க அவங்கவுங்க இருக்கிற இடத்துக்கு ஏத்த மாதிரி இந்த கோட்டை வரைஞ்சிக்கலாம். எட்டு வரையறதுக்கு கூட நேரம் இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்க உங்க வீட்டுல இருக்கிற ரெண்டு நாற்காலிய போட்டு இப்படி கூட நீங்க எட்டு நடை பயிற்சி செய்யலாம். சரி, இதுல எப்படி நடக்கணும்? முதல்ல இந்த எட்டு மேல தெற்குலேந்து வடக்கு நோக்கி ஒரு பதினஞ்சு நிமிஷம் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கணும். பதினஞ்சு நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வடக்குலேருந்து தெற்கு நோக்கி மாறி நடக்கணும். எட்டு வடிவ நடைபயிற்சி செய்யறப்ப பாத்தீங்கன்னா கால்ல செருப்பு எல்லாம் போட்டுக்க கூடாது. அப்பதான் புவியீர்ப்பு சக்தி மூலியமா மனித உடம்புல உள்ள தீய சக்தி எல்லாம் வெளியேறும். இந்த நடைபயிற்சியை யாரு வேணாலும் செய்யலாம். நடைபயிற்சி செய்யறப்ப நிதானமா மூச்சு பயிற்சியும் செஞ்சா நல்லது. பக்கத்துல உள்ளவங்க கிட்ட பேசிக்கிட்டே எல்லாம் நடக்க கூடாது, அதுல எந்த பலனும் இல்ல. நடக்கிறப்ப நல்லா கைகளை வீசி நடக்கணும். நடைபயிற்சியை காலையிலேயும் மாலையிலேயும் சாப்பாடு சாப்பிடுறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல நடக்கணும். இத தொடர்ந்து தினமும் ஒரு முப்பது நிமிஷம் காலையிலேயும் மாலையிலேயும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், குதிகால இருந்து உச்சந்தலை வரைக்கும் அவ்வளவு நன்மைகள் இருக்கு. சளி மார்புல தங்கி அவஸ்தைப்படுறவங்க எல்லாம் அந்த நடைபயிற்சி செஞ்சாங்கன்னா மூச்சு காத்தால பிராணவாயு உள்ள போறதுனால மார்பு சளி நீங்கிடும். படிப்படியா இருமல், சைனஸ் இந்த மாதிரி பிரச்சனையும் குணமாயிடும். இந்த ரெண்டு வேளையும் எட்டு நடை பயிற்சி செய்யறவங்களோட விரல்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சிவந்து இருக்கும். இதுக்கு காரணம் அவங்க ரத்த ஓட்டம் சமன்படுது அப்படிங்கிறது தான். சில பேருக்கு மூச்சு விடுறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமா இருக்கும். மூக்குல அடைப்பு இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் சரியாகிறதுக்கு இந்த எட்டு நடை பயிற்சி உதவுது. குளிர்ச்சியால ஏற்படுற தலைவலி, மலச்சிக்கல் பிரச்சனை இதெல்லாமும் தீரும். உடம்புக்கு போற பிராணவாயுவால உடம்பு நல்ல பலமாகும். எட்டு நடை பயிற்சி செய்யறது மூலியமா இடுப்பு, கால் இதெல்லாம் நல்லா வளைஞ்சு கொடுக்கும். இதனால வெளி உறுப்பு, உள் உறுப்பு எல்லாம் நல்லா செயல்பட ஆரம்பிக்கும். செரிமான கோளாறால அவஸ்தைப்படுறவங்க, தைராய்டு நோய் உள்ளவங்க, உடல் எடை கூடி போய் அவஸ்தைப்படுறவங்க, மூட்டு வலி, கால் பாத வெடிப்பு இதனாலலாம் அவஸ்தைப்படுறவங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த எட்டு நடை பயிற்சி ரொம்ப நல்லது. தோள்பட்டை வலி, கழுத்து வலி, முதுகு வலி, கை கால் வாத நோய், ஒத்த தலைவலி, மன அழுத்தம், மூல நோய், நரம்பு தளர்ச்சியால கஷ்டப்படுறது, இரவு தூக்கம் வராம அவஸ்தைப்படுறவங்க, இவங்கெல்லாம் இந்த தொடர்ந்து இந்த பயிற்சியை செஞ்சாங்கன்னா நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த நடைபயிற்சியை ஒரு அரை மணி நேரம் தினமும் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா ஒரு வருஷத்துல அவங்களோட சக்கரை நோய் நல்லா கட்டுப்பட்டு இருக்கிறத அவங்களாலேயே உணர முடியும். கண் பார்வை பிரச்சனையே வராது. ஏற்கனவே கண் பார்வை பிரச்சனை உள்ளவங்களுக்கு அந்த கோளாறு இன்னும் அதிகமாகாது. காதுல கேட்கிற சக்தி அதிகமாகும். காலையிலையும் மாலையிலையும் ஒரு மணி நேரம் இந்த பயிற்சியை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா குடல் இருக்க நோய் குணமாகும். முக்கியமான விஷயம் என்னன்னா, கர்ப்பமா இருக்கிற பெண்கள், அப்புறம் புற்றுநோய் உள்ளவங்க, உங்க ரெண்டு பேரும் இந்த எட்டு நடை பயிற்சியை செய்யக்கூடாது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க.
ShareChat.